Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேட்கும் வரங்களை உடனே வழங்கக்கூடிய ஸ்ரீ சத்யநாராயணா பூஜை தாங்க வீட்டில் பண்ண போகிறோம். இந்த பூஜையை வீட்டில் எவ்வளோ எளிமையாக பண்ணலாம், என்னென்னலாம் வச்சு பண்ணணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பூஜையை ஐயர் வச்சு ரொம்ப விமர்சையாகவும் பண்ணலாம். வீட்டில் வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப எளிமையாகவும் கூட இந்த பூஜையை பண்ணலாம். இந்த பூஜை பண்ணுறதுக்கு மெயினான பொருள் பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோ தான். நம்ம வீட்டில் என்ன தான் பெருமாள் ஃபோட்டோ இருந்தாலும் இந்த சத்யநாராயண பூஜை பண்ணுறதுக்கு இந்த சத்யநாராயண ஃபோட்டோ வந்து நம்மளுக்கு மெயினாக வேணுங்க. இந்த பூஜைக்கு வாழைமரம் கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். கிடைக்கல அப்படின்னா மாயிலை வச்சு கூட நம்ம இந்த பூஜையை வந்து பண்ணிக்கலாம். சத்யநாராயண பூஜைக்கே உகந்த ஒரு பிரசாதம் வந்து பண்ணிக்கலாங்க. இந்த பிரசாதம் இல்லை அப்படின்னா இந்த சத்யநாராயண பூஜையே வந்து நிறைவு பெறாதுன்னு சொல்லலாம். அந்த பிரசாதம் எப்படி பண்ணணும்னா நெய்யில் வாழைப்பழத்தை நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். அது கூட வந்து ரவையை வந்து நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. சர்க்கரை பால் விட்டு நம்ம இந்த பிரசாதம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து சத்யநாராயண பூஜைக்குன்னே செய்யக்கூடிய பிரசாதம். இது வந்து ரொம்ப முக்கியங்க. பௌர்ணமியில் இந்த சத்யநாராயண பூஜை பண்ணுறதுனால மாவிளக்கு ஏற்றி இந்த வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இன்னுமே வந்து கூடுதல் பலனை வந்து கொடுக்கும். இதுக்கு வந்து பச்சை மாவு எடுத்திருக்கேன். பச்சை மாவில் சர்க்கரை போட்டுட்டு கொஞ்சோண்டு பால் விட்டு நல்லா வந்து நம்ம இந்த மாதிரி பதத்தில் வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதை வந்து ரெண்டு விளக்காக வந்து நம்ம பண்ணிக்கலாங்க. இதில் மாவிளக்கு ரெடி பண்ணி நம்ம எடுத்து வச்சுட்டோம். பூஜையில் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி நம்மளோட குலதெய்வத்தை வணங்குறது ரொம்ப முக்கியம். அதனால் குலதெய்வத்தை ஒரு செம்பில் வந்து தண்ணி வச்சு அதில் பூ போட்டு வச்சுருக்கேன். இந்த பூஜைக்கு இன்னும் மெயினானது என்னென்னு பார்த்தீங்கன்னா துளசி தான். துளசி வச்சு இந்த பூஜை பண்ணும்போது தான் ரொம்ப நல்லதாக இருக்கும். பெருமாளுக்கு பிடித்தது பார்த்திங்கன்னா துளசி. அதனால் துளசி மாலை வந்து நான் போட்டிருக்கேன். நம்ம ஒரு கலசம் ரெடி பண்ணிக்கலாங்க. கலசத்துக்குள்ளே நம்ம என்னென்னலாம் போட்டிருக்கோம் அப்படின்னா கோமதி சக்கரம், சோழி, காயின், வெள்ளி காயின் இருந்துச்சுன்னா அது போட்டுக்கலாம். கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே வந்து போட்டிருக்கேன். மங்கள பொருட்களாக நம்ம நினைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து இதில் போடலாம். கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கூடயே வந்து நல்லா வாசனை தரக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம போடலாம். நான் வந்து கொஞ்சம் துளசி கொஞ்சம் போடுறேன். கொஞ்சமாக மல்லிகை பூ போடலாம், இல்லை அப்படின்னா ரோஸ் போடலாம். பச்சை கற்பூரம் வந்து கொஞ்சம் போடுறேன். ஜவ்வாது கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த பொடியில் வந்து எல்லாமே வந்து அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம வந்து தெய்வீக பொடி அப்படின்னு சொல்லிட்டு விளக்குக்கு போடக்கூடிய பொடி தான் இது. இதில் வந்து கொஞ்சம் வெட்டிவேர் வந்து போட்டுக்கிறேன்.
மாயிலை வச்சு நம்ம கலசம் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த பூஜையில் கலசம் வைக்கிறது ரொம்ப முக்கியங்க. கலசத்துக்கு மேலே நம்ம ஏதாவது ஒரு துணி போடலாம், இல்லை அப்படின்னா பஞ்சு திரி மாதிரி நம்மளுக்கு வந்து கடையில் கிடைக்கும், அது வந்து நம்ம போட்டு விட்டுக்கலாம். எங்கிட்ட இந்த விளக்கு வந்து இருக்குது. இந்த விளக்கையும் வந்து நான் பூஜைக்கு எடுத்து வச்சுருக்கேன். பெருமாளுக்கு உகந்த பொருட்கள் எல்லாமே வந்து இந்த பூஜையில் நம்ம வைக்கலாம். நம்ம என்ன ஒரு வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து விநாயகரை கும்பிட்டு வழிபாடு செய்யணும். அதனால் என்கிட்ட எருக்கம் விநாயகர் இருந்தாங்க, அதை எடுத்து நான் இந்த பூஜையில் நான் வச்சுருக்கேன். வேண்டுதலுக்காக செய்யக்கூடிய பூஜைகளுக்கு குத்துவிளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இந்த பூஜைக்கும் குத்துவிளக்கு பூஜை வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நம்ம வந்து மாவிளக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கீழே வந்து வெற்றிலை வச்சு அதுக்கு மேலே மாவிளக்கை வந்து வச்சுருக்கேன். இதில் பசும் நெய் ஊற்றி நம்ம இந்த தீபம் வந்து ஏற்றிக்கலாங்க. இந்த விளக்கில் தாமரை தண்டு திரி போட்டோம் அப்படின்னா இன்னும் சிறப்பானதாக இருக்கும். பஞ்சு திரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தீபம் ஏற்றிக்கலாங்க. பெருமாளுக்கு உகந்தது எதுவோ அது எல்லாமே வந்து இந்த பூஜையில் நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாவிளக்கு கூட பெருமாளுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் இந்த சத்யநாராயண பூஜையை நம்ம வீட்டில் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம கேட்கக்கூடிய வரங்கள் எல்லாமே வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஐதீகமாக இருக்குது. இது வந்து பெருமாளே வந்து என்னை வந்து இப்படி பூஜை பண்ணுங்க அப்படின்னு அவரே சொல்லி வச்ச வழிமுறைகள் தான் இது எல்லாமே. நம்ம அதனால இந்த பூஜையை வந்து நம்ம வீட்டில் வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குங்க. நம்ம வந்து ஏதாவது ஒரு கோரிக்கை வந்து வச்சுட்டு இந்த பூஜையை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எனக்கு இந்த கோரிக்கை வந்து நீ நிறைவேற்றி கொடு, நான் மாதம் மாதம் வந்து உனக்கு இந்த வழிபாடை நான் தொடர்ந்து பண்ணுறேன் அப்படின்னு நம்ம சங்கல்பம் எடுத்துக்கிட்டு நம்ம இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். இந்த பூஜை வந்து ஒரு தடவை நம்ம பண்ணிட்டோம், ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பூஜையை வந்து இடையில வந்து நிறுத்தக்கூடாது. வேறு எந்த பூஜையுமே வந்து நம்ம இடையில நிறுத்திடலாம். ஆனால் இந்த சத்யநாராயண பூஜையை வந்து இடையில நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து நம்ம வாழ்நாள் இருக்கிற வரைக்குமே வந்து இந்த பூஜையை வந்து நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம பௌர்ணமிக்கு பண்ண முடியல அப்படின்னா வருஷத்தில் ஒரு நாள்னாச்சும் இந்த பூஜையை வந்து நம்ம பண்ணலாம். நம்ம தீபாவளி டைமில் கூட இந்த பூஜையை வந்து பண்ணலாம். எங்கிட்ட சாலக்கிராமக்கள், கோமதி சக்கரம், சங்கு இது எல்லாமே இருக்குது. அதனால் இந்த பூஜையில் வந்து நான் இது எல்லாமே வச்சு நான் வழிபாடு செய்வேன். நம்மக்கிட்ட பெருமாளுக்கு உகந்த பொருட்கள் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே வந்து இந்த பூஜையில் வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த பூஜை நம்ம வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வர்றதுனால நம்ம வீட்டில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்றம் ஏற்படுறதை நம்ம கண்கூட பார்க்கலாம். இதை வந்து நம்ம தொழில் செய்யக்கூடிய இடங்களில் கூட நம்ம வழிபாடு செய்யலாம். புரோகிதர்களை வச்சு அங்கே கூட நம்ம வழிபாடு செய்யலாம். நீங்கள் சொந்த வீடு கட்டி பால் காய்ச்சி உள்ளே போகிறீங்க அப்படின்னா அப்போ வந்து நம்ம புரோகிதர்களை வந்து கூப்பிடுவோம். அப்போ வந்து அவங்களே கேட்பாங்க, சத்யநாராயணா பூஜை வந்து வீட்டில் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி டைமில் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே போகும்பொழுது இந்த சத்யநாராயணா பூஜை பண்ணிவிட்டு நம்ம போகிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்போ வந்து நம்ம எந்த ஒரு சங்கல்பமும் நம்ம எடுத்துக்க மாட்டோம். அவங்க வந்து அந்த அவங்க ஹோமம் வளர்த்துறாங்கல்ல, அதுலேயே வந்து இது வந்து சேர்ந்துரும். அவங்க வந்து இது நவகிரகங்கள்லாம் வச்சு எல்லா ஹோமங்களுமே வந்து அவங்க பண்ணுற மாதிரி இந்த சத்யநாராயணா பூஜை கூட வந்து பண்ணுவாங்க. வீட்டில் வந்து முதல் முறை போகும்பொழுது இந்த சத்யநாராயணா பூஜை பண்ணி போகிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும்.
நீங்கள் புதுசாக வீடு கட்டி போகிறீங்க அப்படின்னா அந்த சத்யநாராயண பூஜை பண்ணிட்டு போங்க, ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும்.
இந்த
பூஜையை காலையில் பண்ணணுமா சாயங்காலம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பூஜையை வந்து சாயங்காலம் பண்ணுறது தான் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இந்த பூஜை வந்து நில ஒளியில தான் வந்து இந்த பூஜை வந்து பண்ணணும். நம்ம இந்த பூஜை வீட்டுக்குள்ளே வந்து இந்த பூஜை பண்ணி முடிச்சுட்டு வெளியில் போய் பார்க்கும் பொழுது வானத்தில் வந்து நிலா தெரியணும். நம்ம வானத்தில் தெரியக்கூடிய நிலாவுக்கும் தீபதூப ஆராதனைகளெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம விரதத்தை வந்து நிறைவு பெற முடியும். நம்ம வீட்டில் செஞ்சுருக்கக்கூடிய பிரசாதத்தையும் நிலாவுக்கும் வச்சு நம்ம நிலாவுக்கும் வந்து தூபங்களெல்லாம் காமிச்சு ஆராத்தியெல்லாம் காமிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த சத்யநாராயண பூஜை பண்ணாட்டியுமே வந்து பௌர்ணமி தினங்களில் நிலாவுக்கு வந்து தீபதூப ஆராதனைகள் காமிக்கிறது, நிலாவை வந்து வழிபாடு செய்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றம் வந்து ஏற்படும். நிலா அப்படின்னாலே சந்திரன் அப்படின்னு அர்த்தம். சந்திரனை வந்து நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம மனசு வந்து ரொம்ப அமைதியாக ஆரோக்கியமாக இருக்கிறத நம்ம உணரலாம். என்னோடய பூஜை முடிஞ்ச டைமில் நிலா நல்லா பிரகாசமாக வானத்தில் வந்துருச்சு. நான் வந்து இந்த நிலாவுக்கும் நல்லா தீபதூப ஆராதனைகளெல்லாம் வந்து காமிக்கிறேன். நிலா கிட்ட நம்ம நல்லா வேண்டிக்கணும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ தடவை நம்மளால் சொல்ல முடியுமோ அவ்வளோ தடவை நம்ம சொல்லணும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். இந்த மாதிரி சொல்லும்போது நம்ம மனசில் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள் எல்லாமே வந்து தீந்துரும். நம்ம மனசு நல்லா குழப்பம் இல்லாமல் தெளிவாக இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே வந்து தெளிவாக திருத்தமாக இருக்கும். அப்போ அந்த வேலைகளில் நம்ம தேர்ச்சியானவங்களாகவும் இருப்போம். நல்லா முதல் இடத்துல நம்ம நிற்போம். நம்ம வந்து இந்த நிலாவுக்கு வந்து தீபதூப ஆராதனைகளெல்லாம் வந்து காமிச்சிக்கலாம். ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு வந்து நம்ம சொல்லிக்கிட்டே நம்ம வந்து ஆராத்தி காமிக்கணும். ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆராத்தி காமிச்சிக்கலாம். நம்ம தீபங்கள் தூபங்கள் எல்லாமே வந்து காமிக்கலாம். நான் ஒரு தட்டில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வந்து நைட்டு ஃபுல்லாமே வந்து இங்கே வெளியிலேயே நான் வச்சுருவேன். அந்த தண்ணிக்குள்ளே வந்து மோதிரம் வந்து போட்டிருக்கேன். ஒரு வெள்ளி காயினோ மோதிரமோ ஏதோ ஒன்று போடணும், அது வந்து போட்டுக்கலாம். காயின் வந்து போட்டுக்கலாம். நம்ம பணப்பெட்டியில் வைக்கக்கூடிய காயின் வந்து நம்ம போட்டுக்கலாம். மாதம் மாதம் வந்து ஒரே காயின் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நான் 2-3 காயின் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணிக்குள்ளே போட்டுட்டு அந்த காயினை வந்து காலையில் எடுத்து கொண்டு போய் பணப்பெட்டிலேயோ இல்லை நம்ம நகை வைக்கக்கூடிய இடத்துலையோ நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். இந்த தண்ணியில் வந்து கொஞ்சோண்டு பூக்கள் வந்து போட்டுக்கலாம். இந்த காயினை வந்து இந்த சூரிய ஒளி படுறதுக்கு முன்னாடி இந்த தண்ணியும் காயினையும் நம்ம எடுத்துடணும். நில ஒளியில் மட்டுமே அந்த குளிர்ச்சியான தன்மையில் மட்டுமே இந்த தண்ணி இருக்கணும். சூரிய ஒளி பட்டுச்சு அப்படின்னா இந்த தண்ணிக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பவர் இருக்காது. அதனால காலையில் சூரியன் வர்றதுக்கு முன்னாடி இந்த தண்ணியை வந்து எடுத்துடணும். நம்ம இந்த பூஜையை இப்படி தான் வந்து நான் மாதம் மாதம் வந்து பண்ணுவேன். இதை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இது வந்து இந்த பூஜை வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது, எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பூஜை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த பூஜை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து யாருக்காவது பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.